உன் அசம்ஷன் தப்பா இருக்கும்னு அப்பவே தெரியும். சொல்லு திரும்பி. ஆ போ.
கதவை சாத்தணும்.
Professional ethics. ம் இது என்ன?
பேட் லக்கி.
ஆ தேவைதான். பட் இப்போதைக்கு ஏதாச்சும் கீழே போடாத மாதிரி பண்ணு. ஏ கல்லே இல்லைடா. ஓ சரி,
கொசு கடிக்குது. அதான் இப்போ என்ன தெரியுமா பண்ணேன்?
நம்ம தெருவுலலாம் எக்கச்சக்க கல் இருக்கும். இதுவே எங்க பாரு, ஒன்று ரெண்டு தான் இருக்கும். டேய் நீயே சவுண்டை போட்டு விட்டியேடா.
சி
கிளவி வரும் பாரு இப்போ. என்ன ஹேக்கிங்கா திருப்பி?
ஐயா இதெல்லாம் ஒன்றும் தெரியாது.
ஆ இனி பெட்டு.
அடி வாங்கினா அடி வாங்கதான், வேற வழி இல்லை.
ம் இந்த டெக்னிக் கதவு எங்க திறக்குதுன்னு பாரு.
இப்படி திறப்பான்.
பாரு போட்டு தர.
ம் நான் திறந்தா அது என்ன திறந்து
அது இல்ல இப் ஆ போ. டேய் என்னடா பண்ற? டேய் என்ன பண்ண நீ? என்ன பண்ற?
இல்ல உள்ள போனா அப்படியே அழகா வெளியே.